அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு சிறப்பு அற்புதமான பதிவு. எதனால் அப்படின்னு கேட்டால் நவராத்திரியை பற்றிய பதிவு. நவராத்திரியை பற்றிய பதிவை இத்தனை நாட்களுக்கு முன்பாக எதனால் போடுறேன் அப்படின்னா, இதற்கு உண்டான பொருட்களை நீங்கள் வாங்கி வைத்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பரிகாரம் அப்படின்றது. நவராத்திரியான முதல் நாள் இதை ஆரம்பம் செய்ய வேண்டும். அதாவது அமாவாசை கழித்து வருகின்ற பிரதமை திதிகளில் முதல் திதி, நவராத்திரியினுடைய முதல் நாள் இதை ஆரம்பம் செய்து 9 நாட்களும் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இது. நவராத்திரி பூஜைகள், பிரசாதங்கள், கலசம் வைப்பது, அர்ச்சனை செய்வது, ஆராதனை செய்வது அது எல்லாமே தனி. ஆனால் இது நவராத்திரி அன்று ஆரம்பம் செய்து 9 நாட்கள் செய்ய வேண்டியது. ஆனால் இது நவராத்திரி அன்று செய்ய வேண்டியதே தவிர நவராத்திரி பூஜைகளில் ஒன்று கிடையாது. நவராத்திரி 9 நாட்களும் நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு பூஜை இது. இதனால் வருடம் முழுவதும் நமக்கு பணவரவு அதிகரிக்கும். இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே கஷ்டப்படுவது பணத்திற்காகத்தான். அந்த பணம் தர்மமான விதத்தில் வருவதற்கு நாம் எத்தனையோ வேலைகள் செய்கிறோம், சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த பணம் நமக்கு சரியாக வருவது கிடையாது. வந்தாலும் நம்மிடத்தில் நிற்பது கிடையாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பண அவசரம் அப்படின்றது நமக்கு ஏற்படுது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இந்த பரிகாரத்தை நாம் செய்யும்போது நமக்கு பல வழிகளில் பணம் நம்மை தேடி வரும். மிகவும் எளிமையான பொருட்கள் தான். அதனால் நீங்கள் முன்கூட்டியே சொல்கிறதுனால இந்த பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஒரு வெள்ளி காயன் ஒன்று வேணும், சிகப்பு துணி ஒன்று வேணும், சின்ன பிட்டு இருந்தால் போதும். சிகப்பு துணி ஒன்று வேணும். பட்டு கிளாத்தாக இருந்தால் சிறந்தது, அதாவது ஷைனிங்காக இருக்கக்கூடிய கிளாத். அப்படி இல்லைன்னா வெறும் சிகப்பு துணி இருந்தால் கூட போதுமானது. 3 கோமதி சக்கரங்கள் ரொம்ப அவசியம். அடுத்து குங்குமப்பூ அப்படின்றதும் அவசியம் இந்த பூஜையில். அடுத்து இதற்கு தேவையானது துர்க்கையினுடைய, அதாவது துர்காதேவியினுடைய படமோ விக்கிரகமோ தேவை. இது துர்காதேவியினுடைய படம் விக்கிரகம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் சின்ன பாக்கெட் கேலண்டர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் 9 நாட்களுக்கு மட்டும் ஏற்பாடு செய்து பூஜை செய்தாலே போதுமானது. இதற்காக நீங்கள் தனியாக துர்காதேவியினுடைய படம், அல்லது விக்கிரகம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா பரவாயில்லை, இல்லை அப்படின்னா சின்னதாக வந்து ஒரு துர்க்கையினுடைய பேக்கெட் சைஸ் கேலண்டர் மாதிரி சின்னதாக ஃபோட்டோ இருந்தால் கூட போதுமானது. 9 நாட்களும் பூஜை செஞ்சுட்டு மறுபடியும் அந்த படத்தை எடுத்து நாம் உள்ளே வச்சுடலாம். இவ்வளவுதான் இதற்கு தேவை. இதனுடைய ப்ராசஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ருத்ராட்ச மாலையும் இதற்கு அவசியமானது. இது வந்து எப்படி செய்யணும் அப்படின்ற ப்ராசஸை வந்து பார்க்கலாம். நவராத்திரியினுடைய முதல் நாள் பிரதமை திதி அன்று இந்த ஒரு பூஜையை ஆரம்பிக்கணும். காலை செய்யலாம், முடியாதவர்கள் மாலை செய்யலாம். மாலை செய்தால் உபவாசம் இருந்து தான் செய்ய வேண்டும். காலை செய்வது ரொம்பவே சிறந்தது. நமக்கு வந்து 2ஆம் தேதி மகாலய அமாவாசை, 3ஆம் தேதி பிரதமை திதி, அந்த நாள் தான் இதை வந்து ஆரம்பம் செய்யணும். இதற்கு வந்து நாம் ஒரு விளக்கு ஒன்று தயார் பண்ணிக்கணும். என்ன விளக்கு அப்படின்னா அரிசி மாவு, அதில் கொஞ்சமாக கோதுமை மாவு, அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குங்குமம் மற்றும் குங்குமப்பூ, இது எல்லாத்தையும் போட்டு தண்ணீர் விட்டு பிசைந்து ஒரு பெரிய உருண்டையை வந்து தயார் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு, அதற்கு வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு போதும், ஒரு சிட்டிகை குங்குமம், கொஞ்சமாக குங்குமப்பூ, இது எல்லாத்தையும் போட்டு தண்ணீர் விட்டு பிசைந்து ஒரு பெரிய உருண்டை மாதிரி தயார் பண்ணி அது வந்து விளக்கு மாதிரி செய்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அந்த விளக்கில் சுத்தமான நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏற்றுங்க. இந்த வெள்ளி காயின் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த தீபத்தில் போட்டுடுங்க. இது அடுத்து வந்து என்ன செய்யணும் அப்படின்னா துர்காதேவியினுடைய படத்தை வந்து வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் கொலு வைக்கிறீங்க, கலசம் வைக்கிறீங்களா, அதெல்லாம் ஒரு தனி, இது வந்து ஒரு பக்கமாக வந்து நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. அந்த பூஜையிலேயே ஒரு பக்கமாக சைடாக தயார் பண்ணிக்கோங்க. துர்காதேவியினுடைய படத்தை வச்சுடுங்க. வச்சுட்டு 3 கோமதி சக்கரங்கள் வைக்கணும். இந்த 3 கோமதி சக்கரங்கள் வந்து துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி இந்த 3 பேரினுடைய வடிவம்தான் இந்த கோமதி சக்கரங்கள் அப்படின்னு நாம் பாவனை செய்து அந்த மூன்றிற்கும் அதாவது சந்தனம் மற்றும் மஞ்சள் மற்றும் குங்குமம், குங்குமப்பூ வந்து நம்ம திலகமாக வைக்கணும். இப்போ வந்து துர்க்கையினுடைய படம் வச்சோம், 3 கோமதி சக்கரம் வச்சோம். கோமதி சக்கரத்திற்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் மற்றும் குங்கும பூக்களால் பொட்டுகளை வந்து வச்சுட்டோம். இதெல்லாம் நீங்கள் ஒரு தட்டில் ஏற்பாடு பண்ணுறீங்களா அல்லது மனையில் ஏற்பாடு பண்ணுறீங்களா, அது உங்களுடைய சௌகரியம். இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியாச்சு. தீபத்தையும் அந்த இடத்துல வச்சாச்சு. தூபத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிந்த ஸ்லோகம். இப்போ வந்து தீபத்தில் அந்த வெள்ளி காயனையும் நம்ம வந்து போட்டாச்சு. இப்போது அந்த தீபத்துக்கிட்ட நீங்கள் அமர்ந்து சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகேதே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. இது வந்து எல்லாருக்கும் தெரியும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குற இந்த ஸ்லோகத்தை வந்து ருத்ராட்ச மாலையை கொண்டு நாம் வந்து ஜபம் செய்ய வேண்டும். இது மட்டும்தான் கொஞ்சம் பெரிய ப்ராசஸ், மற்றதெல்லாம் ரொம்ப ஈஸியானது. அந்த மாதிரி நீங்கள் அந்த ருத்ராட்ச மாலையில் ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்கன்னா 108 முறை. இந்த மாதிரி அந்த ருத்ராட்ச மாலை இருக்கு இல்லையா, அதை வந்து 11 முறை நீங்கள் செய்யணும். அப்படின்னா 11 108 முறை வந்து முதல் நாள் மட்டும் செய்தால் போதுமானது. இப்போ நீங்கள் முதல்லையே நான் சொன்னதுனால நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து இதெல்லாம் தயார் பண்ணி இந்த சர்வமங்கள மாங்கல்யே சிவே இதை வந்து நீங்கள் ஒரு முறை, அதாவது 108 மணிகள் இருக்கும், 108 ருத்ராட்சம் இருக்கும், ஒரு முறை நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி 2 3 4 5 6 7 8 9 10 11 முறை வந்து அப்போது 11 108 முறை நாம் வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து ஜபம் பண்ணுறோம். பண்ணி முடித்த பிறகு அம்பாளுக்கு நைவேத்தியமாக கற்கண்டு, பால், சர்க்கரை பொங்கல், பழங்கள் இந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் நைவேத்தியமாக சமர்ப்பணம் பண்ணுங்கள். உங்கள் பூஜை வந்து முடிஞ்சு போச்சு. இந்த தீபம் வந்து நீங்கள் இந்த ஜப்பம் முடிகிற வரைக்கும் தீபம் வந்து அது எரிந்து கொண்டே இருக்கணும். அதனால் நல்ல நெய்யை வந்து பார்த்து பார்த்து ஊற்றிட்டே இருங்க. ஜப்பம் பண்ணும்போது கூட நீங்கள் மத்தியில் வந்து ஊற்றலாம். அதற்கு பிறகு ஜபமெல்லாம் முடிந்த பிறகு அந்த தீபம் தானாக மலை ஏறட்டும். மறுநாள், அதாவது இரண்டாவது நாள், அந்த தீபத்தை எடுத்து நீங்கள் வந்து கோமாதாவிற்கு வந்து கொடுத்துடுங்க. அல்லது கால்படாத இடத்துல அரச மரம் கீழே வந்து போட்டுடுங்க. அந்த வெள்ளி காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து சிகப்பு துணியில் வந்து சுற்றிட்டு அம்பாள் கிட்டேயே வச்சுடுங்க. அந்த இரண்டாவது நாள் 108 முறை அந்த சர்வமங்கள மாங்கல்யே ஜபம் பண்ணுங்க. மூன்றாவது நாள், நான்காவது நாள், 5 6 7 8 9 நாட்களும் 108 முறை 108 முறை ஜபம் பண்ணினா போதுமானது. அந்த விளக்கை ஏற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதனால தான் அந்த வெள்ளிக்காயனை நாம் சிகப்பு துணியில் சுற்றி அப்படியே அம்பாள் கிட்ட, துர்கை கிட்ட வச்சிடுறோம். ஒன்பதாவது நாள் இந்த மாதிரி ஜபம் செய்த பிறகு 10வது நாள் இந்த 3 கோமதி சக்கரங்களையும் அந்த சிகப்பு துணியில் வந்து வச்சு கட்டிட்டு பீரோவில் வச்சுடுங்க. இதன் மூலமாக பணவரவு என்பது கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆனால் 9 நாட்களும் இந்த ப்ராசஸை நீங்கள் இந்த மாதிரி ஜபம் பண்ணி செய்யணும். மற்றபடி பூ வைக்கிறது, ஆரத்தி கொடுக்கறது அதெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் செய்யலாம். கோமதி சக்கரத்திற்கு குங்குமம் இதெல்லாம் முதல் நாளே நாம் வச்சா போதுமானது. தினம்தோறும் பூக்கள் மட்டும் வச்சா போதுமானது. இந்த மாதிரி செய்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ வளம் ஏற்படுவதை நீங்கள் இத்தனை நாள் உங்களுடைய கஷ்டம் எப்படி இருந்ததோ அந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்ற நிலை ஏற்பட்டு இருப்பதை உங்களால் கண்டிப்பாக கண்கூடாக உணர முடியும். அந்த அளவுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். முன்கூட்டியே உங்களுக்கு சொன்னதுனால இதற்கு உண்டான பொருட்கள், அதற்கு உண்டான அந்த சமயம் எல்லாத்தையும் நீங்களே பிளான் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. நல்ல பலனை தரக்கூடியது. ஒரு முறை நீங்கள் செய்யுங்க. அடுத்த வருடம் அடுத்த வருடம் மறுபடியும் மறுபடியும் எனர்ஜி இதற்கு ஊட்டணும் அப்படின்றதுனால இதே ப்ராசஸை அடுத்த முறையும் நாம் அப்படியே செய்துக்கிட்டே போயிட்டே இருக்க வேண்டியது தான். பொருளெல்லாம் இதே பொருளே தான், மற்றபடி புதுசாக வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ரொம்ப அருமையான பரிகாரம். வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.